எல்லாருக்கும் வணக்கங்க. ஈவினிங் வந்துட்டு பூ பறிக்க மாடிக்கு போவேன். ஆனால் இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து ஜூலை மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா போனதும் ஒரு மாம்பழம் பறித்து சாப்பிட்ருவாங்க. ஏன்னா எங்கள் மரத்தில் பார்த்தீங்கன்னா மரத்துலேயே பழுத்துருங்க. அது கரெக்டாக மாடியில் வளைஞ்சிருக்கிறதால பறித்து அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லா தேன் மாதிரி டேஸ்ட் அவ்வளோ ஸ்வீட்டுங்க. தினமும் போனதும் ஒரு மாம்பழம் பறித்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் பூவே பறிப்பேங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். மரத்திலே பறித்து சாப்பிட்றது எவ்வளோ சந்தோஷம், அதுவும் இயற்கையாக பழுக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இல்லைங்களா? அது மாதிரி ஸ்வீட்டும் அவ்வளோ ஸ்வீட்டுங்க, நல்லா சர்க்கரை மாதிரி இருக்கும். இப்போ நல்லா கனிஞ்சு பழுக்கணுன்னா இல்லைங்க, லேசாக பழுத்தாலே போதும், நல்ல ஸ்வீட்டு. டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு மாம்பழம் கண்டிப்பாக நான் ஈவினிங்கில் சாப்பிட்ருவேன். இன்றைக்கி ரெண்டு மூணு மாம்பழம் தனியாக பறித்து வர எடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? அது கூட நான் பறித்த பூ, அதாவது ஜாதி மல்லி ஒன்று ரெண்டு குண்டு மல்லி. ஏன்னா குண்டு மல்லி வந்துட்டு இப்போ பிரேக் போட்டுருச்சு திரும்பவும், அதனால் இப்போ கொஞ்ச நாள் ஆகும் நான் நிறைய பூக்கள். இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர்.